Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரெஸ்ட் ரூமில் இருக்கிற டைல்ஸ் எல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னா உப்பு தண்ணியாக இருக்கிற வீட்டில் சொல்லவே வேண்டாங்க, ரொம்ப அழுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் கூட 2-3 மாதம் க்ளீன் பண்ணாத மாதிரி அவ்வளோ உப்பு கரையாக இருக்குங்க. அது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். ரெஸ்ட் ரூமில் இருக்கிற டோர் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப அந்த ஒயிட் கலராக அங்கங்கே இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது எப்படி க்ளீன் பண்ணாலும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப அந்த ஒயிட் கலர் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா கூட அப்படியே இருக்குங்க. அது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நிறைய குட்டி குட்டி டிப்போட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு பாத்ரூம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா தான் பிஃபோர் ஆஃப்டர் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக தெரியும். இப்போ பாருங்கள், வால் டைல்ஸ் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது எல்லாமே ரொம்ப உப்பு தண்ணியாக இருக்கிறதுனால அங்கங்கே ஒயிட் கலராக இல்லைங்க, எல்லா இடமே ஒயிட் கலராக தான் இருக்குது. ரொம்ப அந்த சோப்பு தண்ணி பட்டு பட்டு அந்த மாதிரி இருக்குங்க. இது எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்னு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணால் கூட நாங்கள் உப்பு தண்ணியாக இருக்கிறதுனால எங்கள் வீட்டில எல்லாம் இப்படி தாங்க இருக்கும். நான் ஒரு 10 டேஸ் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன். இது க்ளீன் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து எலுமிச்சம்பழ தோல் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் ஜூஸ் எல்லாம் பிழிஞ்சிட்டு 1 வீக் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழ தோல் மட்டும் எடுத்துக்கலாங்க. எங்கிட்ட அது இல்லாததுனால நான் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸ் எலுமிச்சம்பழமும் ஒரு 4 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் ரொம்ப அழுக்கு பிடிச்சிருக்கு இல்லைங்களா, உப்பு கரையாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பெரிய சைஸில் 4 எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு 6 எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு அது குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுக்கு எலுமிச்சம்பழ தோல் மட்டும்தாங்க தேவைப்படும். எங்கிட்ட இல்லாததுனால நான் இந்த மாதிரி எலுமிச்சம்பழத்தோடையே குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை விட ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 6-7 எலுமிச்சம்பழம் கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க. நான் பெரிய சைஸாக இருக்கிறதுனால ஒரு 4 மட்டும் எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாமே சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்ச லெமன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஒரு சின்ன மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா பெரிய மிக்சி ஜார் கூட தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வீட்லையெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா தூள் உப்பு, அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதே அளவுக்கு வந்து பேக்கிங் சோடா, அதாவது சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவேன் இல்லைங்களா ஆப்ப சோடா, அது தாராளமாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதில் அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எலுமிச்சம்பழ தோல் மட்டும் சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பாக்ஸ்க்கு மாற்றிக்கலாம். இப்போ இது லாஸ்ட்டாக வீட்லையெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா ஹார்பிக், அது கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ரொம்ப அழுக்காக இருந்துச்சு அப்படின்னா எலுமிச்சம்பழம், பேக்கிங் சோடா, உப்பு, ஹார்பிக் எல்லாமே கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்து ஒரு சின்னதாக ஒரு குச்சியை வச்சு நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணுறதுக்கு என்ன தேவைப்படுதோ அது சூப்பராக ரெடி பண்ணி எடுத்துட்டு இல்லைங்களா. இப்போ க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி சிங்க்கு ரெஸ்ட் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணுற ஐடியா இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கவரோ இல்லை க்ளவுஸ் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. எங்கிட்ட இல்லாததுனால நான் இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணியிருக்கேன். சின்னதாக ஒரு ப்ரஷ் வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப அழுக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் ஸ்ட்ரைன் பண்ணி தான் நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்னு. இது ஃபுல்லாக நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விட்டுறலாங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அந்த ஒயிட் கலர் இருக்கிறது அப்படியே இருக்குங்க. அதுக்கு ஒரு சின்ன டிப் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக அந்த டிப் உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த தண்ணி போகிற இடத்த பார்த்துட்டிங்க அப்படின்னா லைட்டாக தேய்ச்சி விட்டால் கூட அந்த செம்மண்ணெல்லாம் கரைச்சி விட்டோம் அப்படின்னா ஒரு ரெட் கலர் ஆட்டம் போகும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அழுக்கு அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. உப்பு தண்ணியாக இருக்கிறதுனால உப்பு கரை அதிகமாக பட்டு பட்டு அந்த அளவுக்கு ஆயிடுச்சுங்க. வால் டைல்ஸ் கூட ஒயிட் கலரில் இருக்குங்க. பட் கீழே தண்ணி போகிற இடத்துல ரொம்ப அழுக்கு பிடிச்ச ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது அப்படின்னு. அந்த சின்ன டிப் என்னன்னு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஃபுல்லாக இந்த மாதிரி எல்லா டைல்ஸுமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு ஃபுல்லாக தண்ணி ஊற்றி நம்ம க்ளீன் பண்ணி விட்டுறலாம். இங்கே பாருங்கள், நம்ம எவ்வளோ தான் க்ளீன் பண்ணாலும் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஒயிட் கலராக இருக்குது இல்லைங்களா, அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. இந்த மாதிரி இரும்பு ஸ்க்ரப்பர் வீட்டில் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதை வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லைட்டாக தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நம்ம என்ன தான் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடித்தாலும் இந்த ஸ்க்ரப்பர் வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு பக்கம் இந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்குங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் க்ளீன் பண்ணும்போது இதே டிப் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. அந்த ஸ்க்ரப்பர் வச்சு எல்லாம் தேய்ச்சி எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்துட்டு இருக்கிறதுக்கும் உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ டோர் எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணலான்னு பார்த்துடலாம். பார்த்துட்டிங்க அப்படின்னா மோஸ்ட்லி நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம ரெஸ்ட் ரூம் எவ்வளோ தான் க்ளீன் பண்ணி வச்சாலும் அந்த டோர் பார்த்துட்டிங்க அப்படின்னா உப்பு தண்ணி, அதாவது சோப்பு தண்ணியெல்லாம் பட்டு பட்டு ரொம்ப உப்பு கரை பிடிச்ச மாதிரி இருக்குங்க. நல்ல தண்ணி யூஸ் பண்ணுற வீட்டில் விட உப்பு தண்ணி யூஸ் பண்ணுற வீட்டில் இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாங்க. ரெஸ்ட் ரூம் எல்லாம் க்ளீன் பண்ணும்போது நீங்கள் அந்த டோர் சும்மா தண்ணியில் ஒரு டைம் தொடச்சி விட்டுறலாங்க. அதுக்கப்புறம் ஒரு டவல் வச்சு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் ஒரு டவலில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா சூப்பராக க்ளீன் ஆயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.